கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. எந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21வது வசனம். என்ன உன் சத்துரு பசியாய் இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாய் இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு பெரியவர், வயதானவர், தாகத்தினால நா வறண்டு ரோட்டில் நடந்து போய் கொண்டிருக்கிறார். உயிர் போகிற நிலைமை. ஒரு கடையில் போய் தண்ணி கேட்குறாரு, அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான். அடுத்தது ஒரு பழக்கடை, அவனுக்கிட்ட போய் தண்ணி கேட்குறான். ஏதாவது ஜூஸாஸ் கொடுப்பா. இல்லை இல்லை இல்லை, போங்க போங்க, அப்படி காசு இருக்கா அப்படின்னா. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு ஏழை சிறுவன் தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகிறான். ஐயா வாங்க, நான் தண்ணி கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு அழைச்சி கொண்டு போகிறான். போனவுடனே அது பார்த்தா ரோடு ஓரத்தில் ஒரு குடிசை போட்ட வீடு. அவங்க பிச்சை எடுத்து பிழைக்கிறவங்க. அப்போ அந்த பையன் ஐயா கிட்ட கேட்குறான், ஐயா எங்கள் வீட்டில் தண்ணி குடிப்பீங்களா? இதெல்லாம் பாருங்கள், ஒரு அழுக்கடைஞ்ச குடம், ஒரு அழுக்கான குவளை, இதில் தண்ணி கொடுக்குறேன் குடிக்கிறீங்களா ஐயா அப்படின்னு. தாராளமாக குடிக்கிறேன்ப்பா, எனக்கு பசி, எனக்கு உயிர் போகுதுப்பா, எதாக இருந்தாலும் பரவாயில்லப்பா கொடுப்பா அப்படிங்கிறான். உடனே அந்த பையன் அந்த குவளையில் தண்ணி கொடுத்தான். ஒரு குவளை தண்ணி கொடுத்து அவருக்கு பசி திருப்தி ஆயிடுச்சு. உடனே அவர் கையில் இருந்த ஒரே ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து அவன் கையில் கொடுக்குறான். இது பிச்சை இல்லைப்பா, உன் எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும், இதை அற்பமாக எண்ணாது, அற்பமாக எண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூபாயை கொடுத்துட்டு போயிடுறார். உடனே இவன் என்ன செய்கிறான், இவனுக்கு ஒரு ஐடியா வருது. ஓடி போய் அந்த பக்கத்தில் இருந்த பழக்கடையில் 2 எலுமிச்சம்பழம் கொடுங்க அப்படின்னா. ஒரு எலுமிச்சம்பழம் 50 காசு, 2 எலுமிச்சம்பழம் கொடுங்க அப்படின்னா. 2 எலுமிச்சம்பழம் வாங்கி அந்த ஒரு பக்கெட்டில் தண்ணியை ஊற்றி அதில் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி கொஞ்சம் உப்பு போட்டு ரோட்டில் போய் வச்சுட்டான். எலுமிச்சம் ஜூஸ் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டான். வரவங்க போகிறவங்கெல்லாம் அதில் காசு போட்டாங்க. காசு போட்டு அவங்க அதை குடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. நாளடைவில் இது பார்த்தா பெருக ஆரம்பிச்சிருச்சு. அவன் பிச்சை எடுக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை வாங்கி பெரிய ஜூஸ் கடையை வைக்க ஆரம்பிச்சிட்டான். பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக பசியாயிருந்த நேரத்தில் எலியாவை கர்த்தர் ஆண்டவர் கேரீத் ஆற்றங்கரையில் வைத்து அவர் தினந்தோறும் எலியாவுக்கு காலையிலும் மாலையிலும் தண்ணீரையும் இறைச்சியையும் அப்பத்தையும் கொடுத்து ஆண்டவர் வழி நடத்தினார். கர்த்தரை முன்பாக வைக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். எலியா கர்த்தருக்கு முன்பாக நின்றான். அந்த ஊரெல்லாம் சமாரியா முழுவதும் பஞ்சம். பஞ்ச காலத்தில் எலியாவை போஷித்த பிறகு கேரீத் ஆற்று வற்றி போயிடுச்சு. உடனே எலியாவை கூப்பிட்டு, நீ சாரிபாத்துக்கு போ, அங்கே ஒரு விதவைக்கு கட்டளையிடுவேன்னு சொன்னார். அந்த விதவையை பார்த்தான். அந்த விதவையை பார்த்து ஒரு டம்ளர் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு. அப்படியே வரும்போது எனக்கு ஒரு அடை கொண்டு வா. அப்பா, நானும் என் பிள்ளையும் சாக போகிறேன், இப்போ போய் இதை கேட்குறியா? ஆனாலும் நீ செய்கிறதுல முதல் அடையை கொண்டாந்து கொடு அப்படின்னு சொன்னான். முதல் அடையை கொண்டு வந்து எலியாவின் சொற்படி செய்தால் பஞ்சகாலம் முடியிற வரைக்கும் சாரிபாத் விதவையை போஷித்த தேவன் இன்றைக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் போஷிப்பார். நீங்களும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். கேரீத்தாற்று நீர் வற்றினாலும், தேசம் பஞ்சத்தில் வாடினாலும், பானையில் மாயெண்ணெய் குறைந்திட்டாலும் கர்த்தர் இயேசு நமக்கு உண்டு. பானையில் மாயெண்ணெய் குறைந்திட்டாலும் கர்த்தர் இயேசு உனக்கு உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் சமூகம் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் சமூகம் உண்டு. இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல அழைக்கும் தேவன். இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல அழைக்கும் தேவன். உயிர்ப்பிக்கும் ஆவியினால் உருவாக்கி நடத்திடுவார். உயிர்ப்பிக்கும் ஆவியினால் உருவாக்கி நடத்திடுவார். கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் சமூகம் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது போல திக்கற்ற பிள்ளைகளை, ஏழைகளை, விதவைகளை, அனாதைகளையும் ஆதரிக்கிற குடும்பங்களாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க. வியாதி பலவீனம் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.